அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு இந்த உலகத்தோடு உள்ள எல்லா தொடர்புகளும் தடுத்து நிறுத்தப்பட்டு விடுகின்றன. அது நபிமார்களாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய மகான்களாக இருந்தாலும் இந்த உலகத்துக்கு அவங்களுக்குமான தொடர்பு முற்றிலும் தடுத்து நிறுத்தப்படுகிறது என்ற சான்றுகளை எல்லாம் கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்தோம். இறந்தவர்களுக்கு இந்த உலகத்தோட தொடர்பு இல்லை இல்லாவிட்டாலும் அவங்களுக்கு செயல்பாடுகள் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக செயல்பாடு இருக்கிறது. இன்னொரு உலகத்தில், இந்த உலகம் அல்லாத பல உலக, சொர்க்கம்ங்கிற உலகம் இருக்கிறது, கபருங்கிற மன்னரை வாழ்க்கைங்கிற உலகம் இருக்கிறது. அங்கே அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். மக்கி மண்ணா போய்விட்டாலும் சரிதான், அவங்களுடைய ரூஹுகள் ஆன்மாக்கள் ஆன்மாக்களுடைய உலகத்திலே வைத்து அல்லாஹ்வால் என்ன செய்யப்படும், அவங்களுக்கு தண்டனைகளோ பரிசுகளோ கொடுக்கப்படும் என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றன. அது மாதிரியான ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் இறந்தவர்கள் இங்கே வருவாங்க என்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். அப்போ இறந்தவர்கள் வந்து இந்த உலகத்துக்கு வரமாட்டார்கள் என்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை. அதை ஏராளமான சான்றுகளை வைத்து நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு உலகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா என்றால் அதுக்கு ஆதாரம் நிறைய இருக்குது. அதை எப்படி வழங்கி கொள்ளணும்? அவங்க அந்த உலகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அது ஒரு இன்ஃபர்மேஷனாக, ஒரு தகவலாக, ஒரு நம்பிக்கையாக வைத்து கொள்ள முடியுமே தவிர அதனால் இங்கே அவங்க வருவாங்க, இந்த உலகத்துக்கு அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டை மீறி இங்கே வருவாங்க என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த கருத்தில் உள்ளவங்க சில வாதங்களை வைப்பார்கள். அந்த வாதங்கள் ஒவ்வொன்றாக நம்ம விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் இதில் உள்ள குழப்பங்கள் தீர்ந்துவிடும். மூணாவது சூறாவில் நூற்றி எழுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தஹசபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று நீங்கள் நினைக்காதீர்கள், நினைக்கவே கூடாது. பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம், அவங்க இறைவனிடத்தில் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். யுர்ஸகூன், அவர்கள் உணவளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஃபரிஹீன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய இன்பங்களிலே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒ எஸ்தபு ஷிரூன பில்லதீன லம் யஹ்லகு பிஹிம் மின் ஹல்பிஹிம், இனி வரக்கூடிய மக்களுக்கு வந்து தங்களுக்கு கிடைத்த சுகபோகங்களை சொல்லி நற்செய்தி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஹவுஃபுன் உலாஹும் யஹ்சனூன், எந்த ஒரு கவலையும் படாதீங்க, பயமும் கொள்ளாதீங்க, நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க என்று இனிமேல் வரக்கூடிய மக்களுக்கு நற்செய்தி சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணாவது சூறாவில் நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தொன்று வசனங்களில் எல்லாம் சொல்கிறான். இதே மாதிரி கருத்துப்பட ரெண்டாவது சூறாவில் நூற்றி ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் ஒலா தக்கூலு லிமன் யுக்தல் ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள். அந்த வசனத்தில் நினைக்காதீர்கள், இந்த வசனத்தில் அப்படி சொல்லாதீங்க. பல் அஹ்யாவுன், மாறாக அவங்க உயிரோடு தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உலாக்கின் லா தசூரூன், அது உங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு ரெண்டு நூற்றி ஐம்பத்தி நாலு வசனம் இருக்குது. இந்த வசனம் எதை சொல்லுதுன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்படுறாங்க இல்லையா, அவங்க நம்ம கண்ணு கண்ணு முன்னாடி இறந்து போகிறத பார்க்குறோம். கொல்ல தான் படுறாங்க, இறந்து தான் போயிட்டாங்க, மையத்தாக தான் ஆயிட்டாங்க. அதனால தான் அடக்கம் செய்கிறோம் கொண்டு போய். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டார், உயிரோடு இருக்கிறார்னு சொல்லி நம்ம வீட்டுக்குள்ளே அவரை வைத்து கொண்டிருப்பதில்லை. அவர் இறந்துட்டார்னு விளங்கி தான் கொண்டு போய் அடக்கம் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, இறந்தவர்னு சொல்லாதீங்க, அவங்க அல்லாவிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள். இந்த உலகத்தினுடைய தொடர்பை முறித்து கொண்டாலும் அல்லாவிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்ட்டு இந்த வசனம் சொல்கிறது. இந்த ரெண்டு வசனங்களும் சொல்கிறது. அப்போ அங்கே அல்லாவிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் இந்த உலகத்துக்கு வந்து செயல்படுவாங்களான்னா அந்த அர்த்தத்தில் அல்லாஹ் சொல்லவே இல்லை. அப்போ ம அந்த அவங்க இறந்து போன உடனே மற்றவங்களுக்கெல்லாம் கபர் வாழ்க்கை இருக்குது. இந்த அல்லாவுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்களுக்கு கபரு கிடையாது. அல்லாவுடைய பாதையில் கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னால் மண்ணறையில் வைத்து விசாரணையெல்லாம் கிடையாது. இவங்க உயிரோடு அல்லாவிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விளக்கமும் தர்றாங்க. சஹாபாக்கள் கேட்குறாங்க, இந்த அல்லாவுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்கள் வந்து இறந்தவங்கன்னு சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? இறந்தது கண்ணு முன்னாடி தெரியுது, இறந்தவர்களை வந்து இறந்தவர்கள்னு சொல்லாதீங்கன்னு சொன்னால் வேறு அர்த்தம் தானே இருக்கும், அது என்ன அர்த்தமாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்டே சஹாபாக்கள் கேட்குறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க, அர்வாஹும் ஃபி ஜௌஃபி தயிரின் ஹுல்ரின், பசுமையான பச்சை நிறத்து பறவை வடிவத்தில் அவங்களுடைய உயிர்கள் செலுத்தப்பட்டு அவங்க அரசு அரசில் தொங்கி கொண்டிருப்பார்கள், அரசில் உள்ள விளக்குகளில் தொங்கி கொண்டிருப்பார்கள். மேலும் சொர்க்கத்திற்கு சென்று விரும்பியவாறு அவங்க என்ன செய்வாங்க, நடமாடி கொண்டிருப்பார்கள், சொர்க்கத்தினுடைய கனிகளை சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்லிடுறாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டாங்கன்னா இந்த கபூரில் வைத்த அந்த விசாரணைலாம் கிடையாது, நேராக சொர்க்கத்துக்கு கொண்டு போகப்படுவார்கள். சொர்க்கத்துக்கு கொண்டு போகப்பட்டு இந்த மனித வடிவத்தில் கொண்டு போகப்படுவார்களான்னா கிடையாது, பறவை வடிவத்தில் அவங்க சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். அங்கே போய் என்ன செய்வாங்கன்னா சுற்றி கொண்டே இருப்பார்கள். அப்போ அல்லாஹ் கூட கேட்பான், உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, எங்களுக்கு தான் எல்லாம் தந்துட்டியே, நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்லாம் அந்த அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பறவை வடிவத்தில் இருக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள். அப்போ கடைசியாக வந்து அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசையை சொல்லுங்கள் அப்படின்னு நல்லா கேட்பான். இது முஸ்லீமில் வரக்கூடிய முஸ்லீமில் மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலாவது ஹதீஸ். எங்களுக்கு ஒரு ஆசையும் இல்லை, பெருசு ஆசையெல்லாம் கிடையாது, நாங்கள் திரும்ப உலகத்துக்கு போகணும், திரும்ப ஒருக்கா எங்களுடைய உடம்புல இந்த உயிர் செலுத்தப்பட்டு மறுபடியும் அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து போர் செஞ்சு மறுபடியும் ஷஹீதாகணும். எங்களுடைய ஒரே ஆசை என்னன்னு கேட்டால், இந்த ஷஹீதுகளுக்கு உயிர் தியாகிகளுக்கு இவ்வளோ பெரிய அந்தஸ்து இருக்குது, இது கிடைக்கிறதுனால இன்னொரு தடவை நாங்கள் என்ன செய்யணும், உயிர் தியாகம் செய்யணும்னு தான் எங்களுக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், அது நான் வந்தால் முடியாதுன்னு நான் எழுதி வச்சுவிட்டேன், ஒருக்கா மூத்தாய் வந்துட்டீங்கன்னு சொன்னால் திருப்பி அனுப்புகிற பேச்சு கிடையாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அதோட உங்களுக்கு எந்த தேவையும் இல்லைன்னு விட்டுருவான். இப்படிங்கிற விளக்கத்தை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இதில் நம்ம விளங்க வேண்டிய விஷயம் என்ன, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்க உயிரோடு இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம நம்பணும், இறந்து விட்டார்கள் என்பதை நம்பணும். இறந்து விட்டார்கள் என்பதை நம்பி தான் அடக்கம் பண்ணணும். ஒரு ஷஹீத் இருக்கிறார், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டார்னு சொன்னால் அவருடைய சொத்துக்களை வாரிசுகள் பங்கு போட்டுக்கிடுவாங்க. உயிரோடு இருந்தால் பங்கு போட்டுக்கிறலாமா? ஒரு ஆள் வந்து ஒரு அப்துல் காதர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீத் ஆகிட்டார், இறந்துட்டார்னு கொண்டு அடக்கம் பண்ணுறோம், முதல்ல செத்ததை ஒத்துக்கிறோம். ரெண்டாவது என்ன செய்கிறோம், அவருடைய சொத்துக்களை வந்து மனைவி மக்கள்லாம் பிரிச்சுக்கிடுவாங்க. செத்தால் சொத்தானு பிரிக்க முடியும், உசுரோடு இருக்கிற ஆள் சொத்தை பிரிக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி அந்த மனைவி சின்ன வயசுக்காரங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவருக்கு பிறகு அவங்களுக்கு வேறு கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன் வேறு கல்யாணம் பண்ணுறாங்க? இறந்ததுனால தான். அப்போ அவர் இறந்துட்டார் என்பதற்கு ஏற்றவாறு தான் நம்ம வாழ்க்கையில் அமைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் உயிரோடு இருக்கிறார்கள்னா அதையும் நம்ம நம்பணும். இறந்து விட்டார்கள் என்பது நம்பணும். நம்மை பொறுத்தவரை, அல்லாவை பொறுத்தவரை உயிரோடு இருக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரை இறந்து விட்டார்கள்னா என்ன அர்த்தம்னா, நம்மோடு எந்த விதமான தொடர்பும் வைக்க முடியாது, இங்கே கிளைம் பண்ண முடியாது. எப்படிடா என் மனைவி கல்யாணம் பண்ணி வச்சு நான் உசுரோடு இருக்கணும்னு வந்து கேட்பாரா? கேட்க மாட்டார். ஏன்னு கேட்டால் இறந்து விட்டார். எப்படி என் சொத்தை நீங்கள் பங்கு வச்சு நான் தான் உசுரோடு இருக்கிறேனே அப்படின்னு கேட்பாரா? கேட்க மாட்டார். ஏன்? அவர் இறந்து விட்டார். அப்போ இறந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அதே மார்க்கம்தான் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுது. ரெண்டு முரண் கிடையாது. ஏன்னு கேட்டால் உங்களை பொறுத்தவரை இறந்து விட்டார், அல்லாவை பொறுத்தவரை உயிரோடு இருக்கிறாருன்னா முரணா இது?
உங்களை பொறுத்த வரைக்கும் மௌத்து தான். நீங்கள் மௌத்துடைய சட்டத்தை தான் அவருக்கு கொடுக்க வேண்டும். மரணித்த பிறகு உள்ள அனைத்து தன்மைகளும் அவருக்கு வந்துவிடும். ஆனால் அல்லாவிடத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு இன்பங்கள் சொர்க்கத்தில் வழங்கப்படுது. அந்த சொர்க்கத்தில் கூட மனித வடிவத்தில் அல்லாஹ் வழங்கலை. ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி சொர்க்கத்துக்கு போவதாக இருந்தால் விசாரணை நடத்தி தீர்ப்பளித்து அதுக்கு பிறகு தான் நீ சொர்க்கத்துக்கு போ, நீ நரகத்துக்கு போன்னு அல்லாஹ் சொல்லுவான். அந்த நேரத்தில் தான் சொர்க்க நரகத்திற்கு போக முடியும் என்று அல்லாஹ் ஏற்படுத்தின காரணத்தினால இவங்களை பிரத்யேகமாக என்ன செய்கிறான்னு கேட்டால் பறவை வடிவத்தில் கூடு வந்து பறவை கூடு, உசுறு வந்து மனுஷ உயிர். அப்போ மனித உயிர்கள் செலுத்தப்பட்ட பறவை வடிவத்தில் சொர்க்கத்தில் வேண்டியதை சுற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு நல்லா சொல்கிறான்னு வருது. இதிலேருந்து அவங்களுக்கு இந்த உலகத்தில் தொடர்பு கொள்ள முடியும்னு எடுத்துக்கொள்ள முடியுமா? அவங்களுக்கு ஒன்றுமே முடியாது. அவங்க திரும்பி ஒருக்கா வர்றேன்னு கேட்குறாங்க, அல்ல அனுமதிக்க மாட்டேங்கிறான். அப்போ அவங்க அளவுக்கு நல்லா இருக்கிறாங்கன்னு நம்பலாமே தவிர அவங்க இந்த உலகத்துக்கு வருவார்கள் என்பது இது எப்படி ஆதாரமாகும்? அவங்க அல்லாவிடத்தில் என்ன செய்கிறாங்க, மக்கி மண்ணோட ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்க என்பது நம்ம நம்பிக்கை கிடையாது. காஃபியர் கூட அப்படி ஆக மாட்டானே. காஃபியரும் கூட இறந்த பிறகு உசுரோட தானே இருப்பான். அவுளியா என்ன, பெரியார் என்ன, ஒரு காஃபியர் கூட கபூரில் அதாபு செய்ய போகிறான் நம்புறீங்கல்ல? ஒரு காஃபியர் இறந்துட்டான்னு சொன்னால் அந்த காஃபியருக்கு என்ன இருக்குது, கபூரில் அதாபு இருக்குது. அப்போ அவனே உசுரோட தானே இருக்கிறான். அப்போ உயிரோடு இருக்கிறான் என்பது அல்லாவுடைய கண்ட்ரோலில் போய் உயிரோடு இருக்குது என்பது வேற. இந்த பூமிக்குள்ள உயிரோடு இருக்கிறார்களா, உயிரோடு இருப்பவர்கள் போல இந்த பூமியில் செயல்படுவார்களா என்பது வேற. இந்த வித்தியாசத்தை விளங்காமல் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரியான வாசகத்தை கொண்டு வந்து வைத்து பார்த்தீங்களா அவங்கள உயிரோடு இருப்பவர் நல்லா சொல்லிவிட்டான் அப்படின்ட்டு ஒரு வாதத்தை வச்சு உங்களை குழப்புவாங்க. உயிரோடு இருக்கிறார்கள்னு மட்டுமா சொல்கிறோம், அந்த விலைக்கு சொல்லலையா? ரசூல்லா அதுக்கு தப்சீர் பண்ணி சொல்லலையா? ரசூல்லாட்ட சஹாபாக்கள் கேள்வி கேட்கலையா? அந்த கேள்விக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியான பதில் சொல்லலை. அதையும் சேர்த்தா நீங்கள் நம்பணும். அப்போ நான் எப்படி நம்பணும்? இறந்தார்கள் என்றும் நம்ப வேண்டும். அல்லாவிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள், அவங்க இந்த உலகத்தோட எந்த வகையான கான்டாக்டும் அவங்களுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கணும் என்பதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸாச்சா. அதே மாதிரி ஜாபீருங்கிற ஒரு சஹாபி, அவங்க வந்து அவங்க தகப்பனார் ஜாபீர் ரெண்டு பேருமே உஹது போரில் கலந்து கொண்டவர்கள். இவரும் கலந்து கொண்டவர், அவர் தகப்பனாரும் கலந்து கொண்டவர். அப்போ ஜா அவர் தகப்பனார் பேர் அப்துல்லா. இந்த அப்துல்லா அந்த போரில் கொல்லப்பட்டுறாரு, மகன் வந்து கொல்லப்படலை. அப்போ ஒரு நாள் கவலையாக ஜாபீர் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, ஜாபீர் எதுக்கு ரொம்ப கவலையாக இருக்கிற அப்படின்னு. இந்த வாப்பா நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது, வாப்பா இறந்து போயிட்டாங்கல்ல, அது மனசை உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? அல்லாஹ் வந்து இறந்து போன பிறகு எந்த மனுஷன்ட்டையும் நேரடியாக பேசுனதே கிடையாது, திரைக்கு அப்பால் இருந்து தான் பேசியிருக்கிறான். உன்னுடைய தகப்பனார்கிட்ட அப்துல்லாட்ட மாத்திரம் நேருக்கு நேர் எல்லாம் பேசினான், என்ன பேசினான் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபீருக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. அப்போ என்ன பேசுவான்னு கேட்டவுடனே ஜாபீர்கிட்ட அல்லாஹ் கேட்குறான். அப்போ அப்துல்லாட்ட, அப்துல்லாவே தமன்ன, உனக்கு வேணுங்கிறதெல்லாம் கேளு. அதை இறந்து போன பிறகு அல்லாவிடத்தில் உயிராக அதை எடுத்து செல்லப்பட்ட பிறகு அவர்கிட்ட ஜாபீருடைய தகப்பனார்ட்ட அல்லாஹ் கேட்குறான், தமன்ன நீ ஆசைப்படு, வேணுங்கிற ஆசையெல்லாம் சொல்லு அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அப்போ அவ அவர் என்ன செய்வார்னா, அல்லாஹ் எனக்கு பெரிய ஒரு ஆசையெல்லாம் கிடையாது, நான் வந்து உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு திரும்ப நான் அல்லாவுடைய உன் பாதையில் கொல்லப்பட்டு மறுபடியும் இதே மாதிரி நான் வரணும், இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு அவர் சொல்லுவார். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் என்ன செய்வான் அவர்கிட்ட சொல்லுவான், சபக்க மின்னி அன்னகும் இலையா லாயர்ஜுவும், அவங்க பூமிக்கு திரும்ப வரமாட்டார்னா எழுதி வச்சுவிட்டானே, செத்தா செத்தது தான், மற அங்கே போகிற தொடர்பு கொள்கிற பேச்சை வச்சுக்கிற கூடாது, அதனால் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டேன் அப்படின்னு நல்லா சொல்லிடுவான். அப்போ ஜாபீருடைய தகப்பனார் அல்லாட்ட சொல்லுவாராம், இறைவா எனக்கு இந்த ஒரு நல்ல நிலையில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நீ நீ சொல்லிடு மக்களுக்கு, என் குடும்பத்தாருக்கு மற்றவர்களுக்கு நீ தெரிவிச்சிருன்னு சொல்கிறாரு. அவர் தெரிவிக்க முடியலை. அவர் ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கிறார் என்கிற ஒரு செய்தியை நான் போய் மக்கள்கிட்ட சொல்லணும்னு கேட்கும்போது அல்லாஹ் என்ன செய்கிறான், அதெல்லாம் முடியாது, முடிஞ்சு போச்சு, வந்தால் வந்தது தான். அப்போ என் சார்பாக நீ இதை தெரிவிச்சிரு இறைவாண்டு அவர் கேட்பாரான். அதுக்கு தான் அல்லாஹ் இறக்குனா பன்சல் அல்லாஹு தாலா வலா தகசபன் அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்களை செத்தவங்கன்னு நினைக்காதீங்க, உயிரோடு இருக்கிறார்கள். வசனம் இருக்குல்ல, அந்த வசனமே இதுக்கு தான் இறங்கிருச்சு. எதுக்காக வேண்டி? இவருடைய ஜாபீருடைய தகப்பனார் வந்து நான் நல்லா இருக்கிறேங்கிற ஒரு செய்தி மக்களுக்கு போகணும், நான் போய் சொல்ல முடியாது, ஏன்னா நான் வந்துட்டால் திருப்பி போக முடியாது என்று நீ விதியாக ஆக்கிவிட்டாய், அதனால் இந்த செய்தி போகிறதா இருந்தால் நீ தான் தெரிவிக்கணும் இறைவா, நீ தான் தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு அல்லாஹ் என்ன செய்கிறான்னா வசனமாக இறக்கி தெரிவிக்கிறான். இப்போ நமக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சுல, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சு, சஹாபாக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அல் அந்த வசனம் தான் சொல்லுது, அல்லாவின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவங்கன்னு நீங்கள் நினைக்கவே செய்யாதீங்க, நல்லா இருக்கிறாங்க, அவங்க சொர்க்கத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார்கள், உணவளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், செத்துட்டாங்கன்னு கவலையெல்லாம் படாதீங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விதமாக இந்த வசனம் அருளப்பட்டது அப்படிங்கிறது இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ். அப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால், அவர் நல்ல நிலையில் இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை மக்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுறார். அதெல்லாம் முடியாது, நீ நீ எப்படி தெரிவிப்ப, வந்தால் வந்தது தான். அப்போ நீயாவது தெரிவிச்சிடல்லா, நான் நல்லா இருக்கிறேங்கிற செய்தியை நீயாவது மக்களுக்கு சொல்லிடு. அப்போ அல்லாஹ் தான் நமக்கு ஏதாவது தெரிவிக்க முடியுமே தவிர அவங்க வந்து நமக்கு தெரிவிக்க முடியாது. அல்லாவா தெரிவிக்கிறது வந்து நபியோட சீல் வச்சாச்சு, இனிமேல் நமக்கு தெரிவிப்பானா? அல்லாவால் தெரிவிக்கிறது என்பது ரசூல்லாவோட கடைசி நபி வஹிக்கு வந்து முத்திரை இட்டாச்சு. இனிமேல் அந்த மாதிரியான ஒரு செய்தி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், உங்கள் வாப்பா நல்லா இருக்காரு, உங்கள் வாப்பா நல்லா இருக்காருன்னு செய்திலாம் வர யாருக்கு வரும்? வருவதற்கு நபி இருக்கணும், நபி இல்லை. அப்போ இறை கடைசி நபி வந்துட்ட காரணத்தினால அல்லாவிடமிருந்து எந்த விதமான வகையும் நமக்கு வரவே வராது. அப்படிங்கும் பொழுது அப்போ இறந்தவர்கள்ட்ட இருந்து மெசேஜ் அவங்களும் மட்டும் சொல்ல மாட்டாங்க, அல்லாவும் சொல்ல மாட்டான்.
இறந்தவர்களிடமிருந்து இறந்தவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வருவதாக இருந்தால் ஒவ்வொருத்தரை பற்றிய செய்தியும் நமக்கு வராது. அல்லாஹ் வழியாக மட்டும்தான் வரும். அல்லாஹ் வழியாக வருவதும் எது வரைக்கும் தான்? ரசூல்லா ஹயாத்தோட இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் தான். ரசூல்லா மரணித்த பிறகு அல்லாஹ்வுடைய செய்தி நமக்கு எப்படி வரும்? ரசூலுக்கு வந்து ரசூல் வழியாகத்தான் நமக்கு கிடைக்கும். அப்போ ரசூலையே கடைசி நபியை அல்லாஹ் உயிரை கைப்பற்றிக்கிட்டான் என்று சொன்னால் அந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்கிற அளவு இவ்வளவு தெளிவாக இருக்கிற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அவங்கெல்லாம் இறந்தவர்கள் இல்லை, உசுரோடு இருக்கிறாங்க, வாங்க தர்காவுக்கு போவோங்கிறாங்க, வாங்க போய் கும்பிட்டு வருவோம், வாங்க போய் கோரிக்கை வருவோங்கிறாங்க. அவங்க அங்கே நல்லா இருக்கிறதுக்கு நீ போய் கேட்கறதுக்கு என்ன சம்பந்தம்? இறந்து விட்டால் சீல் வைக்கப்படுதுன்னு வருது, அதுக்கு என்ன அர்த்தம்? திரை போடப்படுதுன்னு வருது, அதுக்கு என்ன அர்த்தம்? திருப்பி திரும்ப போனாலும் அனுப்ப மாட்டார்கள்னு வருது, அதுக்கு என்ன அர்த்தம்? எழுப்பப்படுற வரைக்கும் ஒரு திரையை போட்டுறான் இருக்கு, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ அதுகளையெல்லாம் விளங்கி விளங்காமல் என்ன செய்கிறாங்க? இறந்தவர்கள் வருவார்கள்ங்கிறாங்க. இறந்தவர்கள் வந்து அல்லாட்ட உசுரோடு இருக்கிறார்கள் என்பதில் வந்து நம்ம மறுக்கவே முடியாது. அதே மாதிரி வந்து யாசின் சூறாவில் ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டால், ஒரு ஒரு ஊரா ஊர் பேர்லாம் சொல்லலை, அஸ்ஹாபுல் கரியான்னு வருது. ஒலரிபுலகும் மசலன் அஸ்ஹாபுல் கரியா, ஒரு ஊர்வாசிகளை பற்றிய செய்தியை அந்த மக்களுக்கு சொல்வீராக. முந்தின சமுதாயத்தில் உள்ள ஒரு சம்பவம், ஊர் பேர் எல்லாம் சொல்லலை, ஒரு ஊரா ஒரு ஊராருக்கு நடந்த செய்தியை இந்த மக்களுக்கு சொல்வீராக. அந்த ஊருக்கு எல்லாம் என்ன செய்யறான்டா, ஸ்பெஷலாக நிறைய தூதர்கள் அனுப்புகிறான். ஒரு தூதர்னா ஒரு தூதர் தான் அனுப்பணும். ஒரு ஊரை நேர்வழி காட்டுறாருன்னா அந்த ஊருக்கு ஒரு ஆள் வந்தால் போதும். அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், அவங்களுக்கு தூதர்கள் வந்தார்கள். ஒரு ஊராக இருந்தும் கூட நிறைய தூதர்கள் வந்தார்கள். நிறையண்டா எத்தனை? மூணு தூதர்கள்ங்கிறான். எப்படி மூணு தூதர்கள்னு கேட்டால், இது அரசல்னா இலைஹி முசனைன், முதல்ல அந்த ஊருக்கு ரெண்டு தூதரை அனுப்புகிறோம். பொதுவாக ஒரு தூதரை ஒரு ஊருக்கு அனுப்புனா ஒரு ஆளத்தால் அனுப்புவான். இந்த குறிப்பிட்ட ஊருக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், இது அரசல்னா இலைஹி முசனைன், அவங்களுக்கு ரெண்டு தூதரை அனுப்பினோம். இப்போ கதை போகுமா, அந்த ரெண்டு பேரையும் மறுத்து விட்டார்கள். ரெண்டு பேர் போய் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாங்க. மூசா நபி ஹாரூன் நபி போனாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இரண்டு தூதர்கள் போய் அந்த ஊர் மக்களுக்கு நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதராக வந்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க. அவங்க ஏற்றுக்கிறல. உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, ஃபஸ்ஸஸ்னா பி சாலிசின், மூணாவது ஒரு தூதரை அனுப்பி வலுப்படுத்தினோம். ரெண்டு பேரை மறுக்கிறான்ல, இன்னொரு தூதர் வந்து நானும் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அப்போ அவங்க ரெண்டு பேரும் தூதர் தான், நாங்கள் மூணு பேரும் தூதராக வந்திருக்கிறோம் அப்படின்னு மூணு பேரும் சொல்கிறாங்க. சொல்லி ஃபகாலு இன்னா இலைக்கு முர்சலும், நாங்கள் உங்களுக்கு ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கோம் அப்படின்னு மூணு பேரும் போய் சொல்கிறாங்க. மூணு பேரையும் மறுக்கிறாங்க. ரெண்டு தூதர் அனுப்பும்போது ஏற்றுக்கிறல, வலுப்படுத்தும் விதமாக மூணாவது தூதர் அனுப்பும் பொழுதும் ஏற்றுக்கொள்ளலை. ஒரு ஊருக்கு ஒரு டைமில் மூணு ரசூல் அனுப்பப்பட்டு கூட அவங்க ஏற்றுக்கிறல. அப்போ ஏற்றுக்கிறல, இந்த ஏற்றுக்கிறலன்னா என்ன அர்த்தம்? கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, ஏதோ பண்ணியிருக்காங்க.
இதை கேள்விப்பட்டு ஊரில் ஒரு ஆள் இருந்திருக்கார். அந்த அந்த ஊரில் கடை கோடியிலேருந்து ஒரு ஆள் கேள்விப்பட்டு ஓடி வர்றார். இந்த மாதிரி தூதர்களை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு ஒரு மனிதர் வர்றார். ஜா ரஜுனுன் மின் நக் ஜா ரஜுனுன் மின் நக்சல் மதீனத்து ரஜுனுன் எஸ் ஆ. ஒரு மனிதர் வந்து வேக வேகமாக அந்த ஊருடைய கடை கோடியிலிருந்து வந்து அவர் என்ன செஞ்சார்னா, ரசூல்மார்களை ஏன்ப்பா அடிக்கிறீங்க, அவங்க அல்லாவுடைய தூதர், அவங்கள பின்பற்றுங்க, அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட கூலி எதுவும் கேட்டாங்களா, சத்தியத்தானே சொல்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவரை ஒரு செகண்டில் அடித்து கொண்டு விட்டாங்க. இவர் சப்போர்ட்டாக வந்தார்ல, சப்போர்ட்டாக வந்தவரையும் கொண்டுட்டாங்க. கொண்ட உடனே என்ன, அவர் நிறைய பயான்லாம் பண்ணுறார். நான் இறைவனைத்தான் வணங்குவேன், கண்டதையும் வணங்க மாட்டேன், அதைத்தான் அந்த தூதர்கள் சொல்கிறாங்க, அந்த வழியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்லாம் பிரச்சனை பண்ண உடனே என்ன செய்கிறது, அவங்க இன்னி ஆமந்து பிறப்பிக்கும் பசுமும், நான் வந்து இறைவனை ஏற்றுக்கொண்டு நீங்களே என் சொல்ல கேளுங்கன்னு பயான். அவர் ஒரு பக்கம் தூதராக இல்லாமல் இருந்து நாலாவது ஒரு ஆளாக இருந்து பிரச்சாரம் பண்ணுறார். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா உடனே கீழே துகளில் ஜன்னா, அதில் அந்த வாசகத்தை எல்லாம் சொல்கிறான். உடனடியாக நீ சொர்க்கத்திற்கு செல் என்று அவருக்கு சொல்லப்பட்டு விட்டது. கொண்டு விட்டாங்கிற எல்லாம் சொல்லலை, அதில் அது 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 விளங்கி நம்ம விளங்கி கொள்வதற்காக எல்லாம் விட்டுட்டான். இவர் பிரச்சாரம் பண்ணிவிட்டார். உடனே அந்த மனிதருக்கு சொர்க்கம் செல்வாயாக என்று சொல்லப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறான். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அவரையும் கொண்டு விட்டாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், நாலு பேர் மூணு தூதரையும் ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் அனுப்பி கூட இவங்க கொன்ற காரணத்தினால் அதுக்கு பிறகு பெரிய அதாபை இறக்கி அந்த ஊரை அழிச்சோண்டு அடுத்த வசனத்தில் வரும். நமக்கு அது பிரச்சனை இல்லை. நமக்கு தேவையான பிரச்சனை என்னன்னு கேட்டால், இவர் கொல்லப்பட்டார்ல, கொல்லப்பட்ட உடனே கீழ் அது கொலில் ஜன்னா, சொர்க்கத்திற்கு செல் என்று சொல்லப்பட்டு விட்டது. ஏன்னா கபூர் கிடையாது. இந்த அல்லாவுடைய பாதையில் கொல்லப்பட்டவங்க வந்து கபூரில் இருக்க மாட்டாங்க. டைரெக்டாக அல்லாவுடைய கண்ட்ரோலில் சொர்க்கத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு விடுவார்கள். மனித வடிவத்தில் இல்லாமல் பறவை வடிவத்தில் அவங்க சொர்க்கத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு எல்லா இன்பங்களையும் அனுபவிப்பார்கள் என்ற காரணத்தினால. அப்போ என்ன செய்கிறார் அவர், என்ன செய்வார்னா, யாழைத்த கௌமி யாழமூன், என்னுடைய கூட்டத்தாருக்கு இது தெரிய வேண்டுமே அவர் சொல்வார். சொர்க்கத்தில் கொண்டு போய் விட்டவுடனே அவர் என்ன சொல்வார், யாழைத்த கௌமி யாழமூன், என்னுடைய சமுதாயம் இதை அறிந்தால் நல்லா இருக்குமே, நான் வந்து இந்த மாதிரி ஒரு இறைவனை சொன்னதுக்காக வேண்டி நான் சொர்க்கத்துக்கு வந்துட்டேன், ஒரு நல்ல நிலை அடைந்து விட்டேன் என்பது மக்களுக்கு தெரிஞ்சால் நல்லா இருக்குமேன்ற உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான்னா இந்த வசனத்தை அருளி நமக்கு சொல்லி தந்துடுறான். அவர் வந்து சொல்ல முடியலை, நான் நல்லா இருக்கிறேங்கிற அந்த செய்தியை அவர் மக்களுக்கு வந்து சொல்லலை, அவர் சார்பாக அல்லாஹ் தான் சொல்கிறான். அப்போ இந்த வசனத்தில் நம்ம என்ன விளங்குதுன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய பாதையில் யார் கொல்லப்பட்டாலும் அவங்க வந்து நேரடியாக சொர்க்கம் செல்வார்கள், சொர்க்கத்திற்கு பறவை வடிவத்தில் செல்வார்கள். பிறகு மகசரில் விசாரணை நடத்திவிட்டு மறுபடி தீர்ப்பளிக்கும் பொழுது தான் எங்கே போவாங்க, அந்த மனித வடிவத்தில் சொர்க்கத்துக்கு போவாங்க. எல்லாரும் போகிற மாதிரி போவாங்க. அது வரைக்கும் இவங்க கபூரில் இருந்து கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி இவங்க வந்து சொர்க்கத்தில் பறவை வடிவத்தில் ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. இது யாருக்குரியது? அல்லாவுக்காக போர் செஞ்சு கொல்லப்பட்டாலும் சரி, அல்லது மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணும்போது கொல்லப்படுறாங்க. இவங்க இவங்க போருக்கெல்லாம் போகலை, இவங்க சத்தியத்தை அவர் எடுத்து சொன்னாலும் கொண்டு விட்டாங்க. அதுவும் அல்லாஹ்வுடைய பாதை தான். அப்போ சத்தியத்தை எடுத்து சொல்லும்போது யாரெல்லாம் கொல்லப்படுகிறார்களோ அவங்களுக்கு உடனடியாக சொர்க்கம்னு வருது. அப்போ இதை இதை கொண்டு நம்ம என்ன விளங்கணும்? அவங்க மக்கி மண்ணா ஒன்றுமில்லாமல் போய்விடவில்லை. அல்லாவிடத்தில் அவங்க நல்ல ஒரு அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் முடிந்து விட்டது. நம்மை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. நம்ம அவங்கள்ட்ட பேச முடியாது, அவங்க நம்மள்கிட்ட பேச முடியாது, பேச மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம எந்த உதவியும் செய்ய முடியாது, அவங்க நமக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. அந்த விஷயம் தனியாக இருந்தாலும் அவங்களுடைய அந்தஸ்தான ஒரு முறையில் அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முப்பத்தி ஆறாவது யாசின் சூறாவில் இருபதுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் உள்ள வசனங்களில் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஒரு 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 சாரார் வர்றாங்க. வந்து என்ன செய்கிறாங்கன்னா, எங்களுக்கு சில ஆட்கள் அனுப்பி வைங்க, மார்க்கத்தை சொல்லித் தருவதற்காக ஆட்கள் அனுப்புங்க என்று ஒரு சம்பவம் இருக்கிறது. அல்லது எங்களுக்கு எதிரிகள் வந்து இருக்கிறாங்க, அவங்கள முறியடிப்பதற்காக வேண்டி எங்களுக்கு பக்கபலமாக ஒரு படை அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க. ரெண்டு விதமாக இந்த சம்பவத்துக்கு காரணம் சொல்லப்படுகிறது. அதை ஏற்று ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு எழுபது பேர் அனுப்பி வைக்கிறாங்க. எங்கள் ஊருக்கு சில சஹாபாக்களை அனுப்பி வைங்கன்ற உடனே எழுபது பேர் அனுப்பி வைக்கிறாங்க. எழுபது பேரும் என்ன செய்கிறாங்க, வேறு மவுனாங்கிற ஒரு இடத்துக்கு வந்த உடனே வஞ்சகமாக கொலை பண்ணிடுறாங்க. கூட்டிக்கிட்டு போனது எதுக்காக வேண்டி, எங்களுக்கு சப்போர்ட்டாக அனுப்புங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க, அல்லது எங்களை மார்க்கத்தை சொல்லித் தருவதற்கு அனுப்புங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் ரகசியமாக செஞ்சு வச்சு இருந்து இவங்களை விட அதிகமான ஒரு எதிரிகளை திரட்டி வைத்து கொண்டிருந்தார்கள். உடனே என்ன செஞ்சாங்க, அந்த எழுபது பேரையும் கொலை பண்ணிவிட்டாங்க. அப்போ கொலை பண்ண உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டால், அவங்க அந்த கொலை செய்யப்படும் போது ஒருத்தர் சொல்கிறார், அல்லாஹும்ம பல்லிக அண்ணா நபியனா, இறைவா எங்கள் நபிக்கு இந்த செய்தியை சொல்லிரு. ஏன்னா இப்போ ஃபேக்ஸு கிடையாது, ஃபோன் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, ரசூல்லாவுக்கு எந்த எந்த வகையிலையும் செய்தி வராது. அங்கே எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. ஒரு ஆள் மிஞ்சி இருந்தால் கூட அவர் ஒடியாந்து சொல்லிட்டாருன்னு வச்சிடலாம். அப்படி சொன்னால் கூட ஒரு நேரம் என்ன கழிச்சு தான் செய்தி கிடைக்கும். அந்த அந்த மாதிரி உள்ள நேரம். அதனால் ஒருவர் துவா செஞ்சாராம். முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் அல்லாஹும்ம பல்லிக அண்ணா நபியனா, இறைவா அந்த எங்கள் நபிக்கு இந்த செய்தியை நீ எத்தி வைப்பாயாக அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்போ அல்லாட்டிருந்து வஹி மூலமாக ரசூல்லாவுக்கு சொல்லப்படுது, நீங்கள் அனுப்புன அந்த எழுபது பேரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். அதை ரசூல்லா மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. எப்போ கொல்லப்படுறாங்களோ அப்போவே அல்லாட்டிருந்து மெசேஜ் வருகிறது, வஹி வருகிறது, அல்லாவிடத்தில் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன வழங்குறது, அந்த எழுது கொல்லப்பட்டவர்கள் வந்து இங்கே ரசூல்லாட்ட பேசலை, கொல்லப்பட்டவங்களை இப்படி எடுத்து காட்டி நாங்கள்லாம் வந்து எங்களை கொண்டு விட்டாங்க அப்படின்னு ரசூல்லாட்ட பேசியிருக்கலாம்ல. இல்லை, அல்லாட்ட தான் கேட்குறாங்க, இறைவா நீ எத்தி வச்சிரு, நாங்கள் கொல்லப்பட்டோங்கிற செய்தி ரசூல்லாவுக்கு தெரியணும். நாங்கள் எதுவும் தாவா பணிக்கு வந்தால் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, எங்களை கதையை முடிச்சுட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் நீ இறைவா நீ எத்தி வைப்பாயாகன்னு அவங்க துவா. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு செய்தி. அப்போ அல்லாஹும்ம பல்லிக அண்ணா நபியனா.
அவங்க நபிக்கு எத்தி வைப்பாயாக என்று துவா செய்கிறார்கள். நபிக்கு அல்லாஹ் தான் எத்தி வச்சானே தவிர அந்த ஆட்களை கொண்டு எத்தி வைக்கப்படல. அந்த கொல்லப்பட்டாங்கல்ல, அவங்க எழுபது பேரும் வந்து அப்படி காட்சி தந்து நாங்கள் கொல்லப்பட்டாங்க, நல்லா தான் இருக்கிறோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்ன மாதிரி வரல. இல்லை, அல்லாஹ் அறிவிக்கிறான். அறிவித்தவொன்னு ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, நாம் அனுப்பின எழுபது வரையும் கொன்று விட்டார்கள் அன்னைக்கு அறிவிக்கிறாங்க. என்றைக்கு அந்த எழுபது பேரை கொலை செய்தார்களோ அந்த நிமிடமே அந்த எழுபது பேருடைய மரண செய்தியை ரசூல்லா அறிவிக்கிறாங்க என்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் எதை நம்ம காட்டுகிறது என்று சொன்னால், இறந்தவர்கள் அல்லாஹ்வுக்காக தியாகம் செஞ்சவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த உலகத்துக்கு ஒரு சொல்லிட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படல. ரசூல்லாட்ட வந்து ஒரு மெசேஜை சொல்வதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படல. தாங்கள் கொல்லப்பட்டு விட்டோம் என்கிற தகவலை அவங்க பாஸ் பண்ணுறதுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவே இல்லை. ஏன் கொடுக்கல? மௌத்துக்கு அர்த்தம் அதுதான். மௌத்துக்கு அர்த்தம் என்ன? இங்கே முடிஞ்சிருச்சு, துன்யாவோட உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. இந்த உலகத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு மெசேஜும் சொல்ல முடியாது. மீடியேட்டர்களுடைய மீடியேட்டர் யாரு? அல்லாஹ் ஒரு மீடியேட்டராக சொல்லுவான், அல்லது வானவர்கள் மூலமாக அல்லாஹ் அனுப்புவான். வானவர்கள் வந்து இந்த உலகத்திலையும் வருவார்கள், அந்த உலகத்திலையும் இருப்பார்கள். மலக்குமார்கள் தான் இப்படி எல்லா உலகத்திலையும் தொடர்புல இருப்பாங்களே தவிர, மனிதர்களில் செத்து போன யாராக இருந்தாலும் சரி, அவங்க துன்யாவில் தொடர்பு கொள்ள இயலாது, அவங்களோட நாமும் தொடர்பு கொள்ள இயலாது. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஹயாத்தை வைத்து கொண்டு என்ன செய்வாங்க, நம்ம வழிகெடுக்க பார்ப்பாங்க. அப்போ குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணாக்க பார்க்க, முரண் கிடையாது, ரெண்டும் உண்மை தான். அவங்க இறந்து விட்டார்கள்னு குர்ஆன் தான் சொல்லுகிறது. இறந்தவர்களும் உயிரோடு உள்ளவர்களும் சமமாவார்களான்னு அல்லாஹ் கேட்குறானே, அதையும் அல்லாஹ் தான் சொல்கிறான். இறந்து போகலைங்கிற என்னிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தான் சொல்கிறான். ரெண்டை இணைத்து நம்ம அர்த்தம் செய்வதை புரிந்து கொள்வதாக இருந்தால், யார் இறந்தாலும் சரி, ஷஹீதாக இருந்தாலும் சரி, அவங்க இறந்துட்டாங்க தான். இந்த உலகத்துக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையவே கிடையவே கிடையாது. ஆனால் அல்லாவிடத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய ஷஹாதத்துக்கு தகுந்தவாறு ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு விளைக்கணும். இதை வச்சு சில வாதங்கள் வைக்கிறாங்களா? இதே மாதிரி வேறு சில மரணத்துக்கு பிறகு உள்ள விஷயங்களை எடுத்து காட்டி அதை அதை வச்சு இறந்தவர்களுக்கு சக்தி இருக்குதுன்னு காட்ட பார்ப்பார்கள். அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.